வணக்கம் நண்பர்களே. ஆஹ் இந்த மாலை பொழுதில் வந்து எழுத்தாளர் அஜிதன் நம்ம கூட இருக்காரு. அவர் கூட வந்து நம்ம வந்து தத்துவம் சம்பந்தமான சில கேள்விகள் கேட்கலாம். வணக்கம் அஜிதன். அஜிதன், ஆஹ் நீங்க வந்து வெள்ளிமலையில வந்து மேற்கத்திய தத்துவ வகுப்புகள் வந்து எடுத்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி ரெண்டு வகுப்பு எடுத்துட்டீங்க, அடுத்து மூணாவது ஒரு வகுப்பு வரும். இப்போ இந்த தருணத்துல ஆஹ் நம்மளுக்கு பொதுவா தத்துவ கல்வி ஏன் அவசியம் அப்படின்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம இலக்கியவாதிக்கு ஏன் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஹ் இந்த தத்துவம் அப்படிங்கிறது அதனுடைய டெஃபினிஷன் வந்து ஆஹ் நான் எப்போதும் யோசிப்பேன். தத்துவத்துக்கு வந்து ஒரு திட்டவட்டமான டெஃபினிஷன் தான் முதல்ல நிறைய வாசகர்கள் என்கிட்ட கேட்பாங்க. அதாவது தத்துவத்தில் ஆர்வம் இருக்கு, தத்துவம்னா என்ன அப்படின்னு.
ம்.
ஆஹ் ஆக்சுவலா கவிதைக்கும் அந்த இயல்பு உண்டு. கவிதைனா என்ன அப்படிங்கிறதே கவிதைக்கு ஒரு முக்கியமான பேசுபொருள்.
ம்.
நிறைய கவிதைகளே வந்து கவிதை பத்தி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி தான் தத்துவமும். தத்துவம் என்ன அப்படிங்கிறதே தத்துவத்தோடைய தேடல்ல ஒரு முக்கியமான பகுதி. அதனால தத்துவம் என்ன அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட முடியாது.
ம்.
ஆனா தத்துவம் டீல் பண்ற விஷயம் அது அதுக்குள்ள அது அதோடைய டாபிக்ஸ் வழியா தான் நம்ம தத்துவம் என்னன்னு அறிய ஆரம்பிப்போம்.
ம்.
நீங்க தத்துவ கல்வி படிக்க ஆரம்பிச்சு ஒரு ரெண்டாவது மூணாவது வருஷத்துலதான் தத்துவம்னா என்னன்னு உங்களுக்கான ஒரு ஐடியா வரும். அது ஒவ்வொரு பிலாசபருக்கும் அந்த தத்துவம்னா என்னங்கிறத ஐடியா வந்து மாறும். சிலவங்களுக்கு திட்டவட்டமான உண்மைகளை அறியக்கூடிய முறையா இருக்கலாம். சிலவங்களுக்கு வந்து உள்ளுணர்வா தோன்றக்கூடிய என்னைக்கும் மனிதனுடைய இயல்புலேயே இருக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். சிலவங்களுக்கு பொலிட்டிக்கலா ஆக்ஷனுக்கான ஒரு பிளான் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா இது எல்லாமே வந்து அது எந்த சப்ஜெக்டை டீல் பண்ணுது அப்படிங்கிறது தான். அது வந்து வேற வேற சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. த தத்துவம் ஆரம்பத்துலேருந்தே இயல்புலேயே கொண்டு இருக்கக்கூடிய தத்துவம். அதை மேஜரா ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்று நார்மேட்டிவ் அப்படின்னு சொல்றது, அதாவது வேல்யூஸ் சார்ந்தது. அந்த வேல்யூஸ்ல வந்து ஏஸ்தட்டிக்கும் இருக்கு, மாரலும் இருக்கு. எது அழகு, எது உண்மை, எது நன்மை, ஸோ எபிஸ்டமாலஜியும் அதுக்குள்ள வரும். இதெல்லாம் வந்து நார்மேட்டிவ் பிலாசபி அப்படி. இன்னொன்று வந்து ஆன்டாலஜிக்கல், காஸ்மாலஜிக்கல் ரெண்டா பிரிக்கலாம் இன்னொரு பக்கம். அது வந்து காஸ்மாலஜிக்கல்னா இந்த பூமி எப்படி இயங்குது, எப்படி உருவாச்சு, இதனுடைய தோற்றம் என்ன, காரண காரியம் எப்படி இயங்குது, இதை பத்தி படிக்கக்கூடியது. இன்னொன்று ஆன்டாலஜிங்கிறது இருப்பு சார்ந்தது. நம்மளுடைய இருப்பு, பிரபஞ்சத்துடைய இருப்பு, இதுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்கா இல்லையா, அப்புறம் இந்த இயக்கம் எப்படி செயல்படுது, இதை பற்றி. ஸோ இந்த உண்மைகள் வந்து மனிதன் சிந்திக்க தொடங்கின காலத்துலேருந்தே இருந்துட்டு இருக்கு. ஆனால் தத்துவத்துல இதுக்கான ஒரு ஒரு பெரிய மரபு இருக்கு, இதை டிஸ்கஸ் பண்ணதுக்கான மரபு. அது வந்து கலை, ஆஹ் அறிவியல் ரெண்டுமே ஊடுபாவமா வரக்கூடிய ஒரு துறை. ஆனா ரெண்டுனுடைய சாயலும் இல்லாம தனித்துவமாகவும் இயங்கக்கூடிய ஒரு துறை. அதனால தத்துவம் வந்து ரொம்ப யுனிக்கான ஒரு துறை. அதுலேருந்து பிலாசபி சாரி கலை எந்த அளவுக்கு கெயின் பண்ணியிருக்கோ, நீங்க இலக்கியவாதிகள் சொல்றீங்க, அதே அளவுக்கு சயின்ஸுக்குமே நிறைய இன்சைட்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நைன்டீன் டுவெண்ட்டீஸ்ல நினைக்கிறேன் குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்போ தான் உருவாகி வருது. அப்போ அதுல ரெண்டு பிரிவுகள் இருக்காங்க. ஒன்று நீல் போர், ஷ்ரோடிங்கர், ஹைசன்பர்க் இவங்களுடைய quantum physics, young quantum physics. இன்னொரு சைடில் வந்து ஐன்ஸ்டீன் இருக்கார். அவருமே குவாண்டம் ஃபிசிக்ஸுக்கு ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணவர் தான். ஆனால் அவர் இன்னும் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான வியூ கொண்டவர். அவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு தரப்பும் வந்து வியனால சந்திச்சு பேசிக்கிறாங்க. ஜெர்மன் எல்லாருமே ஜெர்மன்ஸ் தான். வியனால சந்திச்சு பேசிக்கிறாங்க. அதை பற்றி ரெக்கார்ட் பண்ண அவர் பின்னாடி ஒன்று சொன்னார், அவங்க சயின்ஸை விட அதிகமாக ஷோபனாவரை தான் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ண புள்ளிங்கிறது சயின்ஸ் வந்து நாமினன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள், நம்மளுடைய எம்பிரிக்கல் புலன்களுக்கு அப்பால இருக்கக்கூடிய ஒரு பொருள், அது எப்படி இருக்கும், அந்த இயல்பை பார்க்கறது சயின்ஸுடைய வேலையா இல்லையா அப்படிங்கிறது. இந்த நாமினன் ஃபினாமினன் டிஸ்டிங்ஷன் வந்து காண்ட்லேருந்து வர்றது. அதுக்கப்புறம் ஷோபனாவர் அதை பற்றி பேசுறாரு. ஸோ சயின்ஸ் வந்து அதனுடைய எல்லைக்குள்ள இருக்கணுங்கிறது ஷோபனாவருடைய தரப்பு. அதை ஐன்ஸ்டீன் சொல்றாரு. இல்ல ஷோபனாவர் வந்து இதை பற்றியும் பேசியிருக்காரு, நாமினனையும் அவர் அறியறதை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு இவங்க இவங்க ரெண்டு பேருமே ஷோபனாவரால இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க. ஸோ இந்த விஷயம்லாம் எனக்கு பார்க்கும்போது சயின்ஸ் எவ்வளோ இயல்பா வந்து பிலாசபிலேருந்து இன்ஸ்பயர் ஆக முடியும். ஏன்னா இது எல்லாமே உள்ளுணர்வு சார்ந்து இவங்க உள்ளுணர்வும் தர்க்கமும் உரையாடக்கூடிய ஒரு புள்ளி தான் வந்து பிலாசபி. ஸோ இந்த உள்ளுணர்வு கற்பனையோட சேரும்போது கலையாகவும், ஆஹ் இந்த தர்க்கம் வந்து நிரூபணவாதம் கூட சேரும்போது சயின்ஸாகவும் மாறுது. இது ரெண்டும் ரெண்டுலேருந்து இதுலேருந்து உள்ளுணர்வையும் அதுலேருந்து தர்க்கத்தையும் எடுத்துக்கிற மாதிரி. ஸோ இது ரெண்டுக்கும் ஒரு மீடியமாகவும் இருக்கு. ஸோ ஆனால் நம்ம இப்போ வந்து கலை படிக்கிறவங்க இயல்புலேயே ஆர்வம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சயின்ஸ் படிக்கிறவங்க அதுவுமே நம்ம இயல்புல இருக்கு. ஆனால் தத்துவம் அவ்வளோ இயல்பான ஒரு ஸ்டடியா இல்லை. அது அகாடமிலையும் அது வந்து அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிட்டே போகுது. ஆனா இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடிய முக்கியமான சிந்தனையாளர்களோ இவங்களோ யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்க எல்லாருமே பிலாசபிலேருந்து தான் வந்திருக்காங்க. அந்த இயல்பு வந்து அந்த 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 ஒரு கை ஓங்கி இருக்கிறது வந்து இந்த இப்போ சயின்ஸ்ல நிறைய சாதிச்ச ஐன்ஸ்டீன்னா அவர் பிலாசபி படிச்சதுனால தான் அவரால் அந்த லீப்பே பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி தான் கலையிலையும் தோணுது. கலையில வந்து பொயட்ரி மாதிரியான பியூர் ஃபார்ம் இருக்குல்ல இலக்கியத்துல, அதுக்கு அந்த அளவுக்கு பிலாசபி தேவையில்லையா இருக்கலாம். ஏன்னா இம்மீடியட்டான உணர்வுலேருந்து அவர் கொண்டு வர்றது. ஆனா மோர் அண்ட் மோர் பெரிய பெரிய ஃபிக்ஷன் நாவல்ஸ் எல்லாம் போகும்போது அதுக்குள்ள ஒரு தர்க்க கட்டமைப்பு இருந்தாதான் அது ஒரு நாவல்ங்கிற எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது. அந்த பெரிய நாவல்ஸ் இயக்குன எல்லாருமே தன்னளவுல ஒரு பிலாசபர்ஸாகவும் நம்ம கருத முடியும், டாஸ்டாஸ்கியோ டால்ஸ்டாயோ. ஸோ அந்த மாதிரியான ஒரு கலை வந்து அடுத்த கட்டமாக வளரும் போது அதுக்கு இயல்பா தத்துவத்தோடைய ஸ்ட்ராங்கான பேக்ட்ராப் தேவைப்படுது.
பொதுவா எழுத்தாளர் ஜெயமோகன் சொல்ற ஒரு குறைபாடு என்னன்னா, இலக்கியவாதிகள், தமிழ் இலக்கியவாதிகள் வந்து தத்துவத்து மேல ஆர்வம் காட்டுறதில்லை அப்படின்னு.
ஆமா.
கீழே தத்துவமாகட்டும் மேலே தத்துவம், அது உண்மை நினைக்கிறீங்களா?
ஆமா.
ஏன்னா நீங்க வந்து பொது புத்தியில வந்து ஒரு தத்துவத்துக்கான ஒரு இது இல்லாம இருக்கு, ஆர்வம் இல்லாம இருக்கிறத பத்தி சொன்னீங்க. நம்ம அறிவுலகத்திலயும் அப்படிதான் இருக்குது அப்படின்றது வந்து ஒரு நிதர்சனமா இருக்கு இல்லையா? அது
உம் அதை பத்தி என்ன கமெண்ட் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா தத்துவம், நம்ம இந்திய தத்துவம்ங்கிறது அவங்களுக்கு இயல்பாவே மதத்தோட பிணைந்தனால அது மேல ஒரு ஒவ்வாமை இருக்கலாம். நவீனத்துவ காலகட்டத்துல இந்த மதம் வந்து எல்லாத்தோடையும் சேர்ந்ததுங்கிறதுனால, ரிச்சுவல்ஸோட இதோட சேர்ந்ததுனால, இப்போ அப்பாவுக்கே இயல்பா, ஜெயமோகனுக்கே இயல்பா அந்த ஒவ்வாமை முதல் காலகட்டத்துல இருந்தது. ஏன்னா நீங்க ஒரு த- இந்திய தத்துவம் படிக்க போகணும்னா ஒரு மடத்துல போய் அந்த அந்த முறைமையோட அந்த ரிச்சுவல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். அது ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன். அப்புறம் வந்து ஆம், சில இதுல ஜாதிய கட்டமைப்பு இதெல்லாம் கூட இருக்கு. ஸோ இயல்பா ஒரு பிலாசபி படிக்கிறதுக்கான இதுவே இருந்தது இல்லை, முறைமையே இருந்தது இல்லை நவீன காலகட்டத்துல. அப்போ ஜெயமோகனுக்கு வந்து நித்திய சைதன்யதி மாதிரி ஒரு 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 வெஸ்ட் இன்ஸ்பயர்டு ஒரு ஓப்பன் யூனிவர்சிட்டின்னு அவர் ஒன்று நடத்தினாரு. யார் வேணா தங்கலாம், இது பண்ண, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தனால தான் அவரால் இந்திய தத்துவத்துக்குள்ள போக முடிஞ்சது. அந்த இயக்கம், அந்த மாதிரி இயக்கம் இப்போ இல்லை. இப்போ நித்திய சைதன்ய மாதிரி ஒரு இடம் வந்து இப்போ ரொம்ப ரேராக தான் இருக்கு. சில சில திபெத் திபெத்தியன் புத்திசம் சார்ந்த சில இடங்கள் தங்கி படிக்கலாம், அந்த மாதிரியான இடங்கள் இருக்கு. ஸோ இந்தியன் பிலாசபி மேல அந்த ஒரு இது வர்றது, அதுக்கான சோர்ஸ் சரியா இல்லைங்கிறது அது ஒரு உண்மை. அப்போ வெறுமனே இலக்கியவாதிகளை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. அதே மாதிரி வெஸ்டர்ன் பிலாசபி வந்து எப்போதுமே இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. ஆனா வெஸ்டர்ன் பிலாசபியோடைய அந்த ஒரு ஒரு வரலாற்றுலேருந்து கோர்லேருந்து இன்ஸ்பயர் ஆகாம இப்ப என்ன நடக்குதோ ஸ்ட்ரக்சரலிசம், போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசம், அப்படிதான் அவங்களோட இன்ஸ்பிரேஷன் இருந்திருக்கு. இப்போ ஜெர்மன் ஐடியலிசம் பத்தி நான் என்னுடைய கிளாஸ்ல எடுக்கும்போது எப்படி இது எல்லாத்துக்கும் மூலமா அவங்க இருந்திருக்காங்கங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் அந்த ரூட்ஸை கண்டடைகிறாங்க. இப்போ ஷோபனாவர் அல்லது ஹெகல் ரெண்டு பேர்லையும் வந்து எப்படி வந்து ரீசன்ங்கிறது வந்து அப்ஜெக்டிவான ஒரு விஷயம் இல்லை, உலகத்துல வெளியே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஷோபன்ஹாவர் வந்து அது வந்து விழைவுடைய ஒரு பாவை தான், விழைவுக்கேற்ப ரீசன் வந்து தன்னை மாற்றி அமைக்கும் அப்படின்றாரு. ஆஹ் ஹெகல் வந்து ஒரு எவல்யூஷனரி ரீசன் சொல்றாரு, ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறிட்டே இருக்கக்கூடிய ஒரு ரீசன் பத்தி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட் நவீ போஸ்ட் மாடர்ன் போஸ்ட் ஸ்ட்ரக்சர் இதுக்கும் துவக்கம். ஆனா இந்த துவக்கத்தை சொல்லும் போது இவங்க எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ரீடிங் வந்து இவங்க யாருக்குமே அமைஞ்சது இல்லை. ஸோ அது அது ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால தான் இந்த இந்த கிளாஸ்ல வந்து நான் ஜெர்மன் ஐடியலிசம், ஜெர்மன் பிலாசபின்னு மேஜரா எடுக்கிறேன். ஏன்னா காண்ட் வந்து நமக்கு எல்லாருக்குமே முக்கியமான துவக்கம். காண்ட்லேருந்து தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பிலாசபியும் இந்த காலத்துல நம்ம இன்டர்பிரட் பண்ணணும்னா காண்ட்லேருந்து தான் இன்டர்பிரட் பண்ணணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் இந்தியன் டூல்ஸ் வந்து ரொம்ப நமக்கு ஏற்புடைய டூலா இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து ஆஹ் என்ன மாயைக்கு இன்னொரு பேரா நாம ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாம ரூபம் அப்படின்னு சொல்றது ஒரு ஒரு டைப் ஆஃப் இது. ஆஹ் எல்லாமே சப்ஜெக்டிவ் சைடும் அப்ஜெக்டிவ் சைடும் சேர்ந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு ரியாலிட்டி அப்படிங்கிற. ஆனா அதை வந்து டைம் ஸ்பேஸ் காசாலிட்டி அப்படின்னு நம்ம இன்டர்பிரேட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா அதை வந்து புரிஞ்சிக்க முடியுது. அந்த டைம் ஸ்பேஸ் காசாலிட்டிங்கிறது ஒரு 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 சப்ஜெக்டும் ஆப்ஜெக்டும் இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு இடத்துல உருவாகக்கூடிய காலம், வெளி, காரண காரியம், இது வச்சுதான் உலகம் உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது அது காண்ட்லேருந்து வருது. அதை நான் வந்து என்னுடைய கிளாஸ்ல வந்து எப்படி குவாண்டம் பிசிக்ஸ்ல அது ஒர்க் ஆகுது எல்லாத்துலேருந்து அதை சொல்லும் போது ஓகே, அப்போ இது வந்து ரொம்ப ஃபார்ஃபெச்டான ஒரு விஷயம் இல்லை, இந்த உலகம் வந்து ரியாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்ல, மாயை அப்படின்னு சொல்ல, மாயைன்னு தான் சொல்றோம். ரியாலிட்டி இல்லைன்னா இந்த சென்ஸ் நீ பாக்குற ரியாலிட்டி உன்னோடது தான். ஒரு ஒரு பிறவிலே கண் தெரியாதவர்கிட்ட நீ பார்வையை எப்படி சொல்லி புரிய வைக்க முடியாதோ அதே மாதிரி இந்த எந்த சென்ஸும் இல்லாத ஒரு விஷயத்த வந்து ஒன்னால எப்படியுமே உரு உள்வாங்கிக்க முடியாது. ஸோ ஸோ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, இது வந்து காண்ட்லேருந்து ஆரம்பிக்கும் போது அது அந்த சயின்டிஃபிக் சயின்டிஃபிக்னு சொல்றத விட குவாசை சயின்டிஃபிக் அந்த டெர்மினாலஜிஸ்ல சொல்லும்போது இன்னும் அது வந்து இம்மீடியட்டா அஃபெக்ட் ஆகுது. நான் நடத்தின ரெண்டு கிளாஸ்லையும் எல்லாருமே வந்து ரொம்ப ஹைலி இன்ஸ்பயர்டாகவும் மூடாகவும் தான் போனாங்க. ஸோ எல்லாத்தையுமே திருப்பி பார்க்கணும் அப்படின்னு தோணுது இந்தியன் பிலாசபி இது அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட போனாங்க. அதுதான் எனக்கு வந்து பர்சனலாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது மாதிரி.
நீங்க வெள்ளிமலையில நீங்க சொன்ன குறைபாடை கலைத்து தான் வந்து இந்திய தத்துவ வகுப்பு வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் நடத்திட்டு இருக்காரு, நித்யாவோட மாணவர்.
ஆமாம்.
அதே வெள்ளிமலையில தான் நீங்க மேற்கத்திய கல்வி தத்துவ கல்வி முதல்வர்.
ம்
வெள்ளிமலையில நிகழக்கூடிய இந்த அஹ், இந்திய தத்துவ கல்விக்கும் மேற்கத்திய தத்துவ கல்விக்குமான வேறுபாடு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது, ஒரு வாசகரா அங்க வரும்போது அல்ல ஒரு மாணவனா அங்க வரும்போது இந்த ரெண்டு கல்விக்குமான வேறுபாடு என்ன அவன் எதிர்பார்த்து வரணும்? இந்த மேற்கத்திய தத்துவ கல்விக்கு என்ன முக்கியமா ஆஹ், இருக்கணும்?
ஆஹ் முக்கியமா வந்து ரெண்டு க ரெண்டு தத்துவ கல்விக்கும் என்னுடைய இது வந்து ஒரு யங்கான ஃப்ரெஷ்ஷான மைண்டோட இருக்கணும்.
ஆ. ம்.
லிட்டரலா அவங்களோட ஏஜ் வந்து ஒரு பேரியர் கிடையாது.
ம்.
ஆனா ஏற்கனவே நிறைய படிச்சுட்டு வரவங்க இருக்காங்களே, ஓஷோ, கிருஷ்ணமூர்த்தி, அந்த மாதிரி படிச்சுட்டு வரவங்க வந்து எப்போதுமே ஒரு மாதிரி நான் எந்த ஒரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதை சுருக்கி வேற ஒன்றா புரிஞ்சிக்கிற ஒரு இது இருக்கு.
ம். ம். ம்.
அது இந்தியன் பிலாசபி ஜெமோன்னு எடுக்கும்போது அதே பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அது ஒண்ணுதான் வந்து பிலாசபிக்கு தடையா இருக்கு.
ஆ.
ஆஹ் அது இல்லாம ரெண்டையுமே ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி தான் தோணுது.
ம்.
என் கிளாஸுக்கு வரவங்க அந்த கிளாஸுக்கும் போறாங்க, அதுல வரவங்க இங்கேயும் வராங்க.
ம்.
ஸோ அதுல நான் சொல்றது வந்து இமீடியட்டா உடனே ஓ நம்ம அத்வைதத்துல பிரம்மம் சொல்றதுதான் அங்க வந்து நாமினா அப்படின்னு சொல்றது வந்து அவ்வளோ குயிக்கா பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய. மற்றபடி இது ரெண்டும் சேர்ந்து கத்துக்கலாம். ரெண்டுக்குமே வந்து இயல்பா ஒரு டயலாக் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அப்படிதான் நம்ம இந்தியன் மைண்ட் வந்து வெஸ்டர்ன் பிலாசபி படிக்கிறதுக்கு ஒரு காரணம் அல்லது அர்த்தம் இருக்கணும்னா அது இந்தியன் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து அதை பாக்குறது தான். அவங்க எப்படி பாக்குறாங்க, ஒரு ஜெர்மன் புரிஞ்சுக்கிற மாதிரியே நம்மளும் புரிஞ்சுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நம்ம ஒரு இந்த கம்பேரிசன் நம்ம பண்றது ஒரு ரொம்ப வேல்யூபிளான இன்புட். ஃபியூச்சர்ல அந்த மாதிரி இன்னும் பெரிய பெரிய ஒர்க்ஸ் வரணும். இப்போ உதாரணத்துக்கு கியோட்டோ ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் பிலாசபி உண்டு. அவங்க ஹெகலால ஹைடகரால இன்ஸ்பயர் ஆன ஜாப்பனீஸ் புத்திஸ்ட் ஸ்கூல்.
ஓ! ஆ.
ஸோ வந்து நம்ம ஃபேமஸ் சுசுகி எல்லாம் அவருடைய யங்கஸ்ட் மாணவர்.
ஆ. ஓ! ஆ.
ஸோ அவங்க பெரிய மரபு இருக்கு. அவங்க வந்து நத்திங்னஸ்ங்கிற அந்த விஷயத்தை வந்து இன்டர்பிரட் பண்றது, அதாவது எக்ஸிஸ்டென்ஷியலிசத்தோடைய நத்திங்னஸ்க்கும் புத்திஸ்ட் நத்திங்னஸ்க்கும் அதோடைய ஒரு பாசிட்டிவ் அம்சம் பத்தி பேசுறது, இது எல்லாமே ரொம்ப கிராண்டான ஒர்க்ஸ் அங்க வந்திருக்கு. அதாவது இப்போ இப்போ அதுக்கு திருப்பி முக்கியத்துவமும் வந்துகிட்டு இருக்கு. எல்லாமே ஆயிரம் பக்க புத்தகங்கள் மாதிரி ரொம்ப ஹார்டான மொழி தான். நான் கூட அது அதுக்குள்ள இன்வால்வ் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அந்த டெக்ஸ்டுகளோட. ஸோ அந்த மாதிரியான மூமெண்ட் வந்து இந்தியாலையும் பாசிபிள். இந்தியன் பிலாசபிலேருந்தும் வெஸ்டர்ன் பிலாசபி மீட் பண்ற மாதிரியான கிராண்ட் ஒர்க்ஸ் வந்து வரலாம். நடராஜகுரு அதுக்கு ஒரு துவக்கம் தான் ஆக்சுவலா. ஆனா அதுக்கப்புறம் அதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து இனிமே ஆரம்பிக்கலாம், அதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு.
அவ்வளோதான்.
ஒரு க- இறுதி கேள்வி.
ம்
ஆஹ் அதாவது தத்துவ வகுப்பை பத்தி மட்டுமே சொல்லிட்டு இருக்கோம். வெள்ளிமலையில வந்து அஹ், கிறிஸ்துவ மெய்யியல் வகுப்பு நடக்குது, பைபிளை பத்தின வகுப்பு, இஸ்லாமிய மெய்யியல் வகுப்பு நடக்குது, நம்ம இந்திய மரபுல ஆலயக்கலை, சைவ சித்தாந்த வகுப்பு.
ஆமாம். ம்
இப்ப இது எல்லாமே வந்து தத்துவ கல்விக்கும் ஒரு அஹ், துணை அஹ், கல்வியா அமையலாம் இல்லையா? இந்த ஆஹ், ஆஹ், அதை பத்தி ஆஹ்,
ஆமாம் ஆமாம். அதாவது இந்த தத்துவ கல்வி, வெஸ்டர்ன் தத்துவ கல்விங்கிறது நான் அதுல சொல்லக்கூடிய நிறைய பேர் செக்யுலர் அப்படிங்கிற காலத்துக்குள்ள வந்துருவாங்க.
ம்,
ஆனா அவங்க எல்லாருக்குள்ளேயுமே அந்த கிறிஸ்டியானிட்டியோடைய ஆஹ் பாதிப்பு இருந்துட்டே இருக்கும். ஹெகல் ஹெகல் ஆகட்டும், ஷோபனாவர் ஆகட்டும். ஆஹ் ஷோபனாவர் அது டோட்டலா கிறிஸ்டியானிட்டியை விமர்சனம் பண்ணும் போதுமே அவருடைய மாரல் வியூல அந்த கிறிஸ்டியன் ஏசட்டிசத்தோடைய அந்த இது அதை பத்தின இது வருது.
ம், ஆஹ்,
காண்ட் வந்து ஒரு ஒரு ப்ரொட்டஸ்டன்ட் கிறிஸ்டியனுடைய வேல்யூஸை தான் அவர் வந்து தன் பிலாசபியில கொண்டு வர பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நீ அது எதிராக திரும்பின நீட்சே மாதிரி ஆட்கள்லையும் கிறிஸ்டியன் வேல்யூஸ். இப்போ கிறிஸ்டியானிட்டிங்கிறவுடைய வரலாறு அதெல்லாம் வந்து நான் என்னுடைய தத்துவத்துல ஒரு விடுபடலாக தான் இருக்கு.
ஆஹ்,
அந்த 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 விடுபடலை வந்து பைபிள் வகுப்பு கண்டிப்பா நிறைக்கும்.
ஆஹ்,
அதே மாதிரி குரானும் வந்து சாரி இஸ்லாமிய தத்துவமும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
இஸ்லாமிய மெய்யியல்.
அதாவது ஐரோப்பிய வரலாற்றிலேயே, ஐரோப்பிய சிந்தனை வரலாற்றிலேயே இஸ்லாமிக் கோல்டன் ஏஜ்னு ஒன்று இருந்தது.
ம், ஆ,
அந்த ஏஜ்ல தான் ஒன்று ஒரு பக்கம் சயின்ஸுடைய கோல்டன் ஏஜும் கூட. உலகத்துல அப்போ பர்ஷியா தான் சயின்ஸ்ல ஒரு லீடிங் இடத்தை வகிச்சது, ஜியாமெட்ரி, அஸ்ட்ரானமி அந்த மாதிரி. இன்னொரு பக்கம் வந்து பிலாசபியை வந்து அவங்க வந்து ஃபால்சஃபா ட்ரெடிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிலாசபியுடைய அரபிய மரு தான் அது, அல் ஃபால்சஃபா ட்ரெடிஷன்.
ஓ, ஆ,
ஃபால்சஃபா ட்ரெடிஷனுங்கிறது பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், பிளாட்டனிஸ், அப்புறம் வந்து சாக்ரடீஸ், இவங்களை வந்து அவங்க இன்டர்பிரேட் பண்ணி அவங்களுடைய ஒர்க்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க ப்ரிசர்வ் பண்ணது வழியாக தான் திருப்பி யூரோப்புக்கு என்ட்ராகுது. யூரோப்புடைய டார்க் ஏஜஸ்ல வந்து இது எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு டெக்ஸ்ட். திருப்பி இஸ்லாமிய வெர்ஷன் வழியாக தான் அவங்களுக்கு வருது. ஸோ அடுத்து அடுத்த கட்டமாக இஸ்ல கிறிஸ்தவ மெய்யியலாளர்கள் வந்து நியோ பிளாட்டனிசத்தையும் அரிஸ்டாட்டிலையும் இன்டர்பிரேட் பண்ணும்போது அதில் இஸ்லாமிய இன்டர்பிரிட்டேஷனும் கலந்து வருது. ஸோ இது எல்லாமே பின்னி பிணைஞ்சது தான். அது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து இஸ்லாமிய மரபு தன்னளவுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நாம இந்தியன் பிலாசபி பற்றி பேசுகிறோம். இந்தியன் பிலாசபியில் ஒரு மாஸ்டர் கிரேட் ஒர்க் எழுதுன, அதாவது ஒரு ரெண்டாயிரம் பக்கம் ஆயிரத்தி ஐநூறு பக்கம் பிலாசபிக்கல் டெக்ஸ்டுகள் இருக்குல்ல, அதை எழுதின பிலாசபர்ஸ் எத்தனை பேருன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேரை சொல்லலாம். ஆனால் சூஃபி ட்ரெடிஷனில் ஒரு ஐம்பது பேர் சொல்லலாம். ஏன்னா அதனுடைய ரேஞ்ச் அப்படி. நார்த் ஆப்பிரிக்காவில் ஆரம்பித்து இங்கே ஆப்கானிஸ்தான், இந்தியாவும் சேர்த்து சொல்லலாம், இந்தியா வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் அவ்வளோ பெரிய பாப்புலேஷனில் இருக்கிற எல்லாருமே வந்து அந்த சூஃபி ட்ரெடிஷனில் இருக்கும்போது விதவிதமான டெக்ஸ்டுகள் வந்திருக்கு. அவங்களுடைய ரேஞ்சும் அந்த மாதிரி. ஆக்சுவலாக சூஃபியோடைய ஒரு ஒரு சின்ன நுனியை தான் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கு இந்தியன் பிலாசபி, இந்தியன் ஆட்கள். ஸோ வந்து அது ஒரு பெரிய இதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கே வந்து சூஃபி இதுவும் கிறிஸ்டியன் பிலாசபியும் இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கு.
நன்றி அஜிதன்.